வராம இரு, குதிரையில வராம இரு, தூக்கு.
பெரிய ராஜா தேசிங்கு குதிரையில போறாரு.
போ போ. எங்க இருந்து?
கார் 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 கவர் வேணும், கார் கவர் வேணும் எனக்கு. மேல இருந்து மலை மேல இருந்து அடிக்கிறான். நைஸ்.
எனக்கு ಮಾಡಿ எனக்கு ಮಾಡಿ.
சொன்னா அடிங்க டக்குன்னு. ப்ரோ ப்ரோ என்ன தூக்கணும் ப்ரோ டக்குன்னு. சாமனா தப்பு பண்றீங்க ப்ரோ. அவனை ஒருத்தனை மட்டும் அடி ப்ரோ. என்ன ப்ரோ பண்ற
நான் ஷீல்டு தானே போட்டிருந்தேன்.
ஐயோ ஐயோ போட்டான் ப்ரோ. சரி
ஏனாடி இந்த பவர் போட்டே போயிருக்கலாம்.
ப்ரோ? அவனை அடி ப்ரோ,
நீ
சி சி நல்லா
இவனை அடி ப்ரோ, இவனை அடி ப்ரோ. இந்த மரத்துக்கிட்ட இருக்கான் பாரு ப்ரோ, அடி ப்ரோ.
செம்ம லிட்டு அவன். இது கூட பண்ணலாம் அவன்.
சாமனா அவனை அடிச்சிருக்கலாம்ல.
இல்ல பள்ளம் அவன் தெரிய மாட்டேங்கிறான் கோவாலு. நான் ஷீல்டு போட்டு நின்னா அவன் அதுலயே அடிச்சிட்டான் என்ன.
நான் சீட்டு போய் கிட்டே போயிட்டேன் ப்ரோ.
நீ ஏன் காரை நிப்பாட்டின? அவனை தான் போறான்ல, பின்னாடி துரத்த வேண்டியது தானே. ஓப்பன்ல கொண்டு வந்து நிப்பாட்டுற.
நான் காரை நிப்பாட்டல, கார்ல இருந்து தூக்கிட்டான்.
யார் டீம்?
மர்க்கா சொல்லு.
நான் காரை நிப்பாட்டல, கார்ல இருந்து தூக்கிட்டான்.
யார் டீம்?
மர்க்கா மர்க்கா சொல்லு.
நான் காரை நிப்பாட்டல, கார்ல இருந்து தூக்கிட்டான்.
யார் டீம்?
Flashback.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஆமா, நான் மட்டும் வர்றேன், உன்னைய காணா.
உனக்கு மட்டும் ஜூம் போயிருக்காங்க. ஜூம்
சும்மா.
யார ஒன்னையா?
ஆ என்னதான் தூக்குனா ஃபர்ஸ்ட்?
நீ நீ நின்று அடிச்சதுக்கு அப்புறம் தான் அவன் தூக்குனான். நீ தான் எகிரி கூச்சதை நான் பார்த்தனே. நீ அடிக்க இது பண்ண- காரை நீ நிப்பாட்டிட்டு இறங்கி நீ அடிச்சதை தான் நான் பார்த்தனே.